சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்களினுடைய குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். இந்த வரக்கூடிய நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பரிபூர்ணமாக பார்ப்போங்க. கூடுதலாக வந்து உங்களுக்கு கடுமையான வேலை இருக்குது, ஆனால் சொற்பமான வருமானம் இருக்குது. அதே போல் குடும்பத்தில் உங்களை அதிகமாக யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதே போல் உடல் வியாதிகள், அதே மாதிரி வியாதிகள் மூலமாக மருத்துவ செலவுகள்னால குடும்பத்தில் அதிகமான செலவு போயிட்டுருக்கு. இது மாதிரியான கஷ்டங்கள் இருக்குது. உங்களுடைய ஜாதக ரீதியாக சூரியன் கொஞ்சம் சரியில்லாத இடத்துல இருக்காரு. அப்போ என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாம், அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தில் என்ன செய்யலாம், அதுக்கு என்ன செஞ்சால் நன்மை அதிகமாக நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்குங்க. நவம்பர் மாதம் மூணாம் தேதியே முதல்ல பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உண்டான பிரதோஷம் வருது. அதுபோல் எட்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி வருது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் தேதி நவம்பர் மாதம் பத்தாம் தேதி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்தமான தேய்பிறையில் வரக்கூடிய ஷஷ்டி. அதே மாதிரி பதினஞ்சாம் தேதி பெருமாளுக்கு உண்டான ஏகாதசி வருகிறது. திரும்பவும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி கர்மவினை தோஷங்களை போக்கக்கூடிய சோம பிரதோஷம். சோம பிரதோஷத்தில் நம்ம சிவபெருமான் வழிபாடு சொன்னால் கர்மவினை தோஷங்களை போக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அந்த சமயத்தில் ஒரு வீடு ஆரம்பிக்கணும், அல்லது வீடை வந்து டெமாலிஷ் பண்ணிட்டு வேற வீடு கட்டணும், அல்லது வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணணும், கோவில் கட்டணும், மடம் கட்டணும், மாளிகை கட்டணும், இந்த மாதிரியான விஷயங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும் அந்த சமயத்தில். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேகமான முகூர்த்த தினம், நிறைய முகூர்த்த தினம் இருக்குங்க இந்த மாதத்தில். நவம்பர் மாதம் மூணாம் தேதி, நவம்பர் மாதம் பத்தாம் தேதி, நவம்பர் பதினாறாம் தேதி, நவம்பர் இருபத்தி மூணு, நவம்பர் இருபத்தி ஏழு, நவம்பர் முப்பது ஆகிய ஆறு தினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல சுப முகூர்த்த தினமாக வருகிறது. அதனால இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக அமையுது. உங்களுடைய ராசிக்கு பிரத்யேகமாக இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்களை தருது அப்படிங்கிறது தெளிவாக பார்ப்போங்க. மிதுன ராசி ஆகியவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது குழந்தைகளினாலே ஒரு பெரிய பூரிப்பு ஏற்படக்கூடிய நல்ல மாசமாக ஏற்படுதுங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு. பொதுவாக மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா புதனுடைய ஆதிக்கம் கொண்டவங்களாக இருப்பாங்க. தெய்வ வழிபாடுகள் பரிபூர்ணமாக இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து கம்யூனிகேஷன் பண்ணுவதில் அல்லது கலைநயமாக சொல்லுவதாக இருக்கட்டும், அதை திறம்பட அடுத்தடுத்த தலைமுறைகள் கொண்டு போவதில் மிதுன ராசிக்காரங்க ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில் ரொம்ப நல்லா இருக்கும். லாங்குவேஜ் ஸ்கில்லாம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடியவங்க மிதுன ராசிக்காரங்க. அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான மாதமாக இருக்கிறது. இரண்டிலே குரு பகவான் செல்லக்கூடிய காலம், ஏழாம் அதிபதி ரெண்டிலே இருக்காரு. அது மட்டும் இல்ல, குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ஆறாம் பாவத்திலையும் அஷ்டமஸ்தானத்திலும் அதே மாதிரி உங்களுடைய பத்தாம் பாவத்திலையும் விழுதுங்க. இது வந்து அற்புதமான பலன்களை மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கு. ரொம்ப ஒரு ஒரு இரண்டு வருடத்திற்கு முன்னாடி இருந்தக்கூடிய சில கஷ்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் மாறி வந்துட்டு இருக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு.
அது மேலும் பற்பூ பரிபூர்ணமான நல்ல அனுகிரகத்தை இந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு செய்ய போறாரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் இதுவரை வக்ரகதியை அடைந்து ரெண்டாம் பாவத்துல இருந்தாரு. அவர் வக்ரகதியை, அதாவது அந்த அதிசாரத்துல ரெண்டாம் பாவத்துல போயிட்டு இருந்தாரு. அவர் வந்து வக்ரகதியை அடைஞ்சு மறுபடியும் அவர் வந்து உங்களுடைய ஸ்தானத்திற்கு இந்த மாதம் முழுவதுமே அவர் ரெண்டாம் பாவத்துல தான் இருக்காரு. அப்போ அதிசாரமாகி குரு பெயர்ச்சி ஆயிட்டாரானா குரு பெயர்ச்சி ஆகலை, இப்போ வரக்கூடியது அதிசாரத்துல தான் போயிட்டு இருக்காரு. மறுபடியும் வக்ரம் அடைந்து மிதுன ராசிக்கு வந்து மறுபடியும் அவர் வந்து கடகராசிக்கு அடுத்த வருடம் தான் அவர் வந்து மே மாசத்துல தான் அவர் வந்து பெயர்ச்சி ஆகிறார். இப்போ போகக்கூடியது அதிசார பெயர்ச்சி. இந்த அதிசார பெயர்ச்சியில ரொம்ப நன்மைகளை தரப்போறாரு. குறிப்பாக மிதுன ராசிக்கு தான் ரொம்ப அதிகமான நன்மைகளை தராரு இந்த மாதத்துல. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துல ஒரு ஒரு பெரிய நன்மை என்ன அப்படின்னா மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், அதாவது பெரிய பரிபூர்ணமான நல்ல மாற்றங்களை தரப்போறாரு. குறிப்பாக வந்து ஏதாவது நீங்க தொழில் மாறணும், குடும்பத்துல வந்து குடும்பத்துக்கும் உங்களுடைய தொழிலுக்கும், அதாவது நீங்க செய்ய வேலை செய்யக்கூடிய இடத்துக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கு, உங்களுடைய ஃபேமிலியோட அதிகமாக நேரம் உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியல, அதிக நேரம் அலைச்சலாகவே இருக்கு, பிரயாணத்துல அதிக நேரம் போயிட்டு இருக்க ஒரு ஒரு நாளும் அப்படிலாம் நீங்க ஒரு ஏக்கம் இருக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வேலை எந்த இருக்கோ அதற்கு பக்கத்திலே உங்களுடைய வீடு அமைவதற்கு அல்லது உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்திலே வேலை செய்யக்கூடிய அமைப்பு, இதுல ஏதோ ஒன்று அப்படி மாறுவதனால உங்களுடைய பிரயாண காலம் தினந்தோறும் பிரயாணம் செய்ய வேண்டிய அந்த அலைச்சல்கள் குறைய போகுது. அதை உறுதி செய்கிறாரு குரு பகவானுடைய அந்த சஞ்சாரம். குரு பகவான் பதினாறாம் தேதிக்கு மேல வக்ரம் அடைகிறாரு. அதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்மையாக அமைய போகுது. அதே மாதிரி இந்த மொத இந்த மாதத்தினுடைய முதல் பகுதி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு உங்களுக்குன்னே சொல்லலாம். ஐந்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் மூணாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல நீச்சம் அடைவது ராஜபங்க யோகம் அப்படின்னு பேரு. அது மட்டும் இல்ல, இந்த சுக்கிர பகவானை கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பனிரெண்டாம் அதிபதி, அந்த பனிரெண்டாம் அதிபதி ஆறாம் பாவத்திலே செல்றாரு இந்த மாதத்தினுடைய இருபத்தி ஏழாம் தேதி. அதாவது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பனிரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்திலே மறைவது நல்லது. அதனால அது ஒரு பெரிய நல்ல பலனை தரப்போகிறாரு சுக்கிர பகவான். அதற்கு ஒரு விபரீத ராஜயோகம் அப்படின்னு பேரு. இந்த விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய கடைசியில இருக்கு. இந்த நவம்பர் மாதம் கடைசியில அது உங்களுக்கு ஏற்பட போகுது. அதே மாதிரி இந்த நவம்பர் மாதத்தினுடைய மத்தி, அதாவது இந்த நவம்பர் மாதத்தினுடைய மத்திய கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சஞ்சாரம் ரொம்ப கொஞ்சம் அவ்வளோ சிறப்பாக உங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா சூரியன் வந்து ஆறாம் பாவத்திலே மறைகிறாரு. உங்களுக்கு இரண்டிலே நல்ல பலனை தந்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவானும் வக்ரம் அடைகிறாரு. இப்போ அந்த ஆறுலே மறையக்கூடிய சூரியன் ஆகட்டும், அதிலே இருக்கக்கூடிய செவ்வாய் ஆகட்டும், அடுத்ததாக வந்து உங்களுடைய ராசிநாதனும் வக்ரம் அடைகிறார், புத பகவானும் வக்ரமாகிறாரு. அதனால இந்த சமயம் அப்படிங்கிறது இது ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் எடுக்கணும், முக்கிய முடிவுகளை எடுக்கணும், ஏதாவது கோப்பில் சைன் பண்ணணும், ஏதாவது ஒரு பொருளை வாங்கணும், நிலத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், யாருக்கா கிரயம் பண்ணி கொடுக்கணும், இல்லை கிரயம் வாங்கிக்கணும், அல்லது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஏதோ வெளிநாடு போகணும், ஏதாவது செய்யணும்னா முடிந்த அளவுக்கு நவம்பர் மாதத்தினுடைய முற்பகுதியை பயன்படுத்தி கொள்வது மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நன்மையா இருக்குங்க. அப்போ உள்ள காலம் கிரகநிலைகள் எல்லாமே ரொம்ப நல்லா திருப்திகரமாகவும் நல்லா சந்தோஷகரமாகவும் குடும்பத்திற்கு நல்ல மன அமர்ச்சி தரக்கூடிய அமைப்பாகவும் இருக்கு. இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி அவ்வளோ சிறப்பாக உங்களுக்கு இல்லை. முக்கியமாக சொல்லணும்னா உடல் சார்ந்த உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு சில வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி. அதே மாதிரி இந்த பிற்பகுதி அப்படிங்கிறது சூரிய பகவான் வந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய இடம் அப்படிங்கிறது நீர் ராசியாக அமையுது. இதுக்கு வந்து வாட்டரி சைன் அப்படின்னு பேரு. அதனால் அந்த சமயத்துல நீர் சார்ந்த சில உபாதைகள், ஜலதோஷம், இந்த மாதிரியான சில உடல் உபாதைகள், நீர் சார்ந்த சில உடல் உபாதை வருவதில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சரிங்க, இதுக்கு என்ன செஞ்சா நன்மைகள் கிடைக்கும், இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி ஓவர் கம் பண்ணி வரணும் அப்படின்னா, அது சூரிய பகவானினால உங்களுக்கு ஏற்படுறதுனால சூரிய பகவானுடைய காரக தெய்வமாக இருக்கக்கூடிய சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க. அதான் நவம்பர் மாதம் மூணாம் தேதி திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உண்டான பிரதோஷம் வருது. அது மாதிரி நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியும் சிவபெருமானுக்கு உண்டான பிரதோஷம். இந்த ரெண்டு பிரதோஷமே திங்கட்கிழமையில வரக்கூடிய சோம பிரதோஷம். இது முன்னாடியே சொன்னேன் உங்கள்கிட்ட. அதனால இந்த பிரதோஷத்துல சிவபெருமான் வழிபாடு செய்தீங்கன்னா சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள், அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி ஏதாவது ரொம்ப கடினமான வேலை செய்றீங்க, அதுல வந்து ஏற்படக்கூடிய வருமானம் ரொம்ப சொற்பமாக இருக்கு அப்படின்னா அதுலேயும் ரொம்ப நல்ல பலன்கள். இது எல்லாமே மாறும். கடன் இருந்தால் கடன் குறையும், அதே மாதிரி அது வருமானம் அதிகரிக்கும், நல்லா திருப்திகரமான சூழ்நிலைகள் ஏற்பட போகுதுங்க. அதே மாதிரி இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸாக அமையுது மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானும் அந்த சனி பகவானும் அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக அமைய போகுதுங்க. அதனால இந்த மாதத்துல தெய்வ வழிபாடுகள் ரொம்ப நல்லகரமாகவும் திருப்திகரமாகவும் இருக்க போகுது. அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்கள் சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து சேர வேண்டியிருக்கு, அதுல ஏதோ ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு, இல்லை ஏற்கனவே வாங்கின சொத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுல பிரச்சனை இருக்கு, அல்லது பட்டா சிட்டா அடங்கல் ஏதோ கிடைக்காம இருக்கு, அல்லது ஏதோ ஒரு கோப்பு அரசாங்கத்திலேருந்து கிடைக்க வேண்டிய ஒரு கோப்புல ஃபைல் உங்களுக்கு சரியாம இருக்குன்னா இந்த மாசத்துல முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு சூரியன் நல்லா இருக்கிறதுனால முன்பகுதியிலே செஞ்சிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். சிவாய நமக.